Friends எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து ஆஷாட நவராத்திரியோட 7வது நாள் வெள்ளிக்கிழமை சஷ்டி விரதம் வந்து மதியம் வரையும் இருக்குங்க. அதோட சிவபெருமானுக்குரிய முக்கிய விரத நாட்களில் ஒன்று இந்த ஆனி திருமஞ்சனங்க. ஒரு வருஷத்தில் வர மிக முக்கியமான வழிபாட்டு மற்றும் விரத நாட்களில் இந்த ஆனி திருமஞ்சனமும் ஒன்றுங்க. இந்துக்களோட மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் இந்த நாளும் மிக முக்கியமான ஒரு நாளுங்க. அதாவது தேவர்களோட மாலை நேரமாக கருதப்படும் இந்த ஆனி மாசத்துல அவங்க சிவனுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவதாக ஐதீகம் இருக்குங்க. இந்த மகா அபிஷேகத்தை பார்க்கறது மிகப்பெரிய புண்ணிய பலனை நமக்கு தருங்க. சிதம்பரத்துல வந்து ஆனி திருமஞ்சனம் 10 நாட்கள் விழாவாக கொண்டாடப்படுறது வழக்கங்க. ஆனி திருமஞ்சனத்தன்று சிதம்பரத்திற்கோ அல்லது மற்ற சிவன் கோவில்களுக்கோ போயிட்டு வழிபட முடியாதவங்க வீட்டிலேயே எந்த நேரத்துல என்ன மந்திரம் சொல்லி எப்படி வழிபட்டோம் அப்படின்னா சிவனோட முழு அருளையும் பெற முடியும் அப்படின்றதையும் பார்க்கலாங்க. நான் வந்து காலையிலேயே பிரம்ம முகூர்த்த வேலையிலேயே சிவனுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா இந்த ஒரு அதாவது ஆனி திருமஞ்சனமும் ஆருத்ரா தரிசனம் இந்த 2 விழாக்கள் மட்டுமே சிவபெருமானுக்கு வந்து பிரம்ம முகூர்த்த வேலையிலேயே செய்வாங்களங்க. அதனால நானும் பிரம்ம முகூர்த்த வேலையிலே சிவன் வந்து அபிஷேக பிரியர் இல்லைங்களா, அழகாக அபிஷேகம்லாம் பண்ணிட்டு நல்லா அத்தர் போட்டு நல்லா கமகமன்னு வாசனையாக சந்தன குங்குமம் வச்சு அழகாகவே ரெடி பண்ணிக்கிறேங்க. இந்த ஆனி திருமஞ்சனம் வெள்ளிக்கிழமையோடு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. எல்லாருமே இந்த நாளில் வழிபாடு செய்யலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த நாளில் பெண்கள் சிவனை வழிபடுவதால் அவங்களோட கணவரோட ஆயுள் கூடும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. ஆனி மாசத்துல வரும் உத்தர நட்சத்திரத்துல நடராஜ பெருமானுக்கு மகா அபிஷேகம் எனப்படும் சிறப்பு அபிஷேகம் நடத்தப்படுங்க. இதை தான் ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு நாம சொல்றோங்க. சிவபெருமானையும் நந்தி பகவானையும் அழகா அலங்காரம் பண்ணிட்டு ஒரு சின்ன காப்பர் தட்டில் திருநீர் போட்டு திருநீருக்கு மேலே தாங்க இவங்க 2 பேருமே நான் உட்கார வச்சிருப்பேன். அதே மாதிரி முருகரையும் திருநீருக்கு மேலே தான் உட்கார வச்சிருப்பேன். இன்னைக்கு வந்து சஷ்டி திதி மதிய வரையும் இருக்குங்க. நேத்தே சஷ்டி திதி ஆரம்பிச்சாலும் சூரிய உதயத்தோடு தொடங்கும் திதி அப்போ நம்ம வழிபாடு செய்யும்போது கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் எல்லாருமே கீழே இறக்கி உட்கார வச்சுட்டேங்க. ஆஷாட நவராத்திரியோட 7வது நாள் வராகி அம்மனையும் அழகாக கீழே உட்கார வச்சுட்டு இருக்கேங்க. இவங்களெல்லாம் வந்து மேலேயே வச்சு நம்மளால வந்து அர்ச்சனை பண்ண முடியாது அப்படின்றதுனால கீழே இறக்கி வச்சுட்டேங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற விநாயகரையும் வெள்ளருக்கு விநாயகர், ஏன்னா வெள்ளருக்கு விநாயகரையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செஞ்சுட்டு தாங்க நம்ம பூஜையை ஆரம்பிக்கணும். இதுதாங்க மருவு தவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கிடைக்கிற பட்சத்துல தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் குறிப்பா முருகப்பெருமானுக்கு மகாலட்சுமி தாயாருக்கு இந்த தவனம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இஷ்டங்க. எல்லா தெய்வங்களுக்குமே இஷ்டம்தான். குறிப்பா அப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு பொருளுங்க. ஏற்கனவே வீடியோல கூட சொல்லியிருக்கேங்க. எனக்கு இது லக்கிலி இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அதனால எல்லா தெய்வங்களுக்குமே இதை வச்சுக்கிறேங்க. இது வாசனை வந்து அப்படியே அந்த பூஜை ரொம்ப ஃபுல்லாக அப்படியே கமகமன் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இந்த வாசனை கொடுக்குதுங்க. அதனால தான் வந்து தெய்வங்களுக்கு அவ்வளோ பிடிச்சமானதாக இந்த பொருள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இதை வந்து எல்லா தெய்வத்துக்கும் வச்சுட்டு கொஞ்சம் பத்திரம் பண்ணி வச்சுக்கிட்டு கூடுமான வரைக்கும் எத்தனை நாள் இது வருதோ அத்தனை நாள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ எல்லா தெய்வத்துக்குமே வச்சுட்டேங்க. விநாயகருக்கு, பெருமாளுக்கு, முருகருக்கு, வராகி அன்னைக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு, அதோட சிவபெருமானுக்குன்னு அழகாக எல்லாருக்குமே ஒரு ஒரு துண்டு வச்சுட்டேங்க. இப்போ மல்லிப்பூவும் எல்லா தெய்வங்களுக்கும் வச்சுக்கலாம். காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி நான் வந்து இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறேங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்றது 6 to 7 சுக்கிர உரையில் நம்ம தீபம் ஏற்றிக்கணும். இப்போது பிரம்ம முகூர்த்த வேலையில் பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபத்தையும் ஏற்றிட்டு அபிஷேகம்லாம் பண்ணி அலங்காரம்லாம் பண்ணிக்கிட்டேங்க. என்னுடைய குலதெய்வத்தையும் விநாயகர் பெருமானையும் மனசார வணங்கிட்டு இந்த பூஜை எந்த தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இப்போ வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. இந்த மருவோட வாசனையும் இந்த மல்லிப்பூவோட வாசனையும் சேர்ந்து பூஜை அறையே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுத்ததுங்க. நம்ம பூஜை அறையில் இருக்கும்போது நமக்கு எந்த ஒரு மைண்ட், அதாவது வந்து மைண்ட் வந்து எது பக்கமே போகாதுங்க. நம்ம ஏதோ ஒரு தேவலோகத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல், நான் அப்படி தாங்க ஃபீல் பண்ணிப்பேன். அந்த ஒரு 2 மணி நேரம் கிட்டத்தட்ட அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி நம்ம பூஜையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலேயே கூட ஆகிடுங்க. அந்த 2 மணி நேரம், குறிப்பாக ஒரு 2 மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன், 2 மணி நேரம் நான் எனக்கு எந்த ஒரு மைண்ட் செட்டுமே தோணாதுங்க. நான் ஏதோ ஒரு தெய்வ லோகத்தில் இருக்கிற மாதிரி என்னவோ என் முன்னாடி எல்லா தெய்வங்களும் உட்காந்துட்டு அவங்களுக்கு அழகாக நான் வந்து அலங்காரம் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிக்கிட்டு நான் செய்யும்போது நம்ம கேட்குறது நமக்கு கிடைக்குது கிடைக்கல அதெல்லாம் வந்து செகண்ட் ஆப்ஷனுங்க. அந்த 2 மணி நேரம் நம்ம என்ன காசு கொடுத்தாலுமே அது நமக்கு கிடைக்காத ஒரு நேரமாக நினச்சி ரொம்ப மனசு சந்தோஷத்தோட, கடவுள் எனக்கு நிறைய கஷ்டத்தை கொடுக்குறாங்க, நிறைய நான் வந்து வாழ்க்கையில் இழக்கக்கூடாதெல்லாம் இழந்திருந்தாலும் அவங்களுக்கு அந்த அவங்கள அலங்கரித்து அவங்களுக்கு அழகுபடுத்தி பார்க்கும்போது மனசுக்கு ஒரு நிறைவு கிடைக்குது பாருங்கள். அந்த நிறைவு எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காதுங்க. அதுக்காகவே இவங்களுக்கு வந்து அலங்காரம் பண்ணி இவங்களோட நான் வந்து என்னுடைய நேரத்தை செலவச்சுக்கிறேங்க. இது என்னோட ஃபீல் மட்டும்தாங்க. மற்ற பேர் இதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியாது. எப்பவும் போல் வெள்ளிக்கிழமையில் சித்தர்கள் சொன்ன தாந்திரிக பரிகாரம், பண வரவை தரும் தாந்திரிக பரிகாரம், இதையும் நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரேங்க. சுத்தமான தண்ணி, அந்த தண்ணிக்குள்ளே வெட்டி வேறு, கிராம்பு, பச்சை கற்பூரம், 1 ரூபாய் நாணயம், ஒரு நல்ல நிலைமையில இருக்கிற ஒரு லெமன், இதை போடும்போது ஓம் யக்ஷாய கும், ஓம் யக்ஷாய கும் அப்படின்ற சித்தர்களுடைய மந்திரத்தை ஒரு 5 தரம் சொல்லிட்டு இதை போட்டு நம்ம வச்சுக்கணும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை செய்கிறேன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் அப்படியே பூஜை அறையில் இருக்குங்க. நம்ம வெள்ளிக்கிழமை இதை வந்து கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக செஞ்சு வச்சுக்கலாம். இது ஏற்கனவே எல்லாருக்குமே தெரியும். ரெகுலராக வெள்ளிக்கிழமையில ரொட்டீனாக செய்கிற ஒரு வேலை தாங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா ஆனி திருமஞ்சனம். சிவபெருமானோட லிங்க திருமேனிக்கும் உருவமாக இருக்கும் திருமேனிக்கும் டெய்லியுமே கோவிலில் வந்து அபிஷேகம் நடத்தப்படுங்க.
ஆனால் சிவபெருமானோட நடராஜ ரூபத்திற்கு மட்டுமே வருஷத்துல 6 நாட்கள் மட்டும்தாங்க அபிஷேகம் நடத்தப்படும். இதுல வந்து மார்கழி மாசத்துல நடைபெறும் அபிஷேகத்தை வந்து ஆருத்ரா தரிசனம் அப்படின்னும், ஆனி மாசத்துல நடைபெறும் அபிஷேகத்தை ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு நம்ம சிறப்பித்து சொல்றோங்க. பொதுவாக சிவனுக்கு நடத்தப்படும் அபிஷேகங்கள் 24 நிமிஷங்கள் மட்டுமே நடைபெறணும் அப்படின்ற ஒரு ஆகம விதி இருக்குதாங்க. ஆனா நடராஜருக்கு நடத்தப்படும் இந்த 6 அபிஷேகங்களும் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் நடக்குமாங்க. இதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த ஆருத்ரா தரிசனம் மற்றும் ஆனி திருமஞ்சனத்தின் போது மட்டுமே நடராஜருக்கு சூரிய உதயத்திற்கு முன்னாடி அபிஷேகம் நடத்தப்படுமாங்க. மற்ற அபிஷேகங்கள் அனைத்துமே மாலை பொழுதிலேயே நடத்தப்படுமாங்க. ஆனி திருமஞ்சனத்தன்று அனைத்து சிவன் கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில நடத்தப்படுற இந்த பூஜைக்கு, இந்த அபிஷேகத்திற்கு அத்தனை ஒரு சிறப்புகள் இருக்குமாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்க போயிட்டு இந்த பூஜையில கலந்துக்கலாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை எப்ப நடக்கும் கோயில்ல அப்படின்னு கேட்டுக்கிட்டு இதுல கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அத்தனை பலன் நமக்கு கிடைக்குங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஆனி திருமஞ்சனம் ஜூலை 12 ஆனி 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ஜூலை 11ஆம் தேதி அதாவது வியாழக்கிழமை 1:47 மணிக்கு உத்தர நட்சத்திரம் தொடங்கினாலும் சூரிய உதய காலத்துல எந்த நட்சத்திரம் இருக்கோ அதுவே அன்றைய நாளுக்கான நட்சத்திரம் அப்படின்றதுனால ஜூலை 12ஆம் தேதி ஆனி திருமஞ்சன நாளாக கணக்கில் எடுத்துக்கப்படுதுங்க. அதாவது இன்னைக்கு 4:20 வரைக்குமே உத்தர நட்சத்திரம் இருக்குங்க. இன்னைக்கு பூஜை செய்யணும்னு நினைக்கிறவங்க 4:20 மணி வரை மட்டுமே இந்த உத்தர நட்சத்திரம் இருக்கிறதுனால அதுக்கு முன்னாடியே இந்த ஆனி திருமஞ்சன வழிபாட்டை வந்து நிறைவு செஞ்சுக்கணுங்க. கோயிலுக்கு போறவங்க கோயிலில் போயிட்டு வழிபாடு செஞ்சுக்கலாம். கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்லயே நம்ம லிங்கம் வச்சிருந்தோம் அப்படின்னா அபிஷேகம் பண்ணிக்கலாம். லிங்கம் இல்லை அப்படின்னாலும் படம் வச்சிருந்தோம் அப்படின்னா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இன்னைக்கு சிவபுராணம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சிவபுராணம் படிக்க முடியல அப்படின்னா சிவபெருமானோட பஞ்சாட்சர மந்திரம் ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அத்தனை தரம் சொல்லி நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால நிறைய சர்க்கரை, ஏலக்காய் போட்ட பால், பழங்கள் ஏதாவது வச்சுட்டு சுக்கிர தீபம் 2 தீபம் ஏற்றிக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கேங்க. நல்லெண்ணெய் விட்டுட்டு 2 அகல் விளக்கு சுத்தமாக கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நல்லெண்ணெய் விட்டு மஞ்சள் கலர் திரி, வெள்ளை கலர் திரி தாங்க இருந்தது. அதை கொஞ்சம் மஞ்சளும் பன்னீரும் போட்டு மிக்ஸ் பண்ணி அதை வந்து மஞ்சள் கலராக திரியாக மாற்றிட்டு அந்த திரி போட்டிருக்கிறேன். 2 2 கல்கண்டு போட்டிருக்கிறேன். ஜவ்வாது பவுட்ரு போட்டு இப்போ வந்து இந்த பூஜை செய்யறதுக்கு முன்னாடி முக்கியமான குறிப்பு இதுதாங்க சீக்ரெட்டு. கொஞ்சம் ஜவ்வாது அத்தர் போட்டு நல்லா நம்ம கையில் அந்த சுக்கிர மேடெல்லாம் நல்லா கொஞ்ச நேரம் நல்லா தடவி விட்டுட்டு, ஏற்கனவே வீடியோலேயும் சொல்லியிருப்பாங்க, சுக்கிரமேடு அப்படின்றது ரொம்ப விசேஷம். அந்த இடத்துல நல்லா வாசமாக இருக்கணுங்க. சுக்கிர பகவானுடைய மந்திரத்தை சொல்லி 2 கல்கண்டையும் 2 இதழ்கள், ரோஜா இதழ்கள் கையில் வச்சுட்டு சுக்கிர மந்திரத்தை சொல்லி அதை வந்து அந்த ரோஜா இதழ்களையும் அந்த கல்கண்டையும் நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நம்மளோட சுக்கிர வசியம் உண்டாகும் அப்படின்றது ஏற்கனவே வீடியோவில் சொல்லிட்டு இருக்கேன். அதை எத்தனை பேர் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்க. அதை தொடர்ந்து நான் செஞ்சுட்டு வரேங்க. இப்போ சுக்கிர தீபம் ஏற்றிட்டு நம்ம வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. எல்லா தெய்வங்களுக்குமே இன்னைக்கு அர்ச்சனை பண்ணிக்கலாம். ரொம்ப விசேஷமான நாள். இது மாதிரி ஒரு நாள் மறுபடியும் எப்போ அமையும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஆனி திருமஞ்சனம் வெள்ளிக்கிழமை நவராத்திரி வழிபாட்டோட தொடர்ச்சியான 7வது நாள் சஷ்டி திதியும் சேர்ந்து வந்திருக்குங்க. இந்த ஆனி திருமஞ்சனத்தன்னைக்கு திருவண்ணாமலை, சிதம்பரம் ஆகிய கோவிலுக்கு போக முடியறவங்க அங்க போயிட்டு சிவபெருமானை தரிசனம் செய்யலாங்க. முடியாதவங்க பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை வழிபடலாம். இன்னைக்கு பகல் 12:15 வரைக்கும் சஷ்டி திதியும் இருக்குங்க. முருகனுக்குரிய சஷ்டி திதியும் நடராஜருக்குரிய ஆனி மாத உத்திர நட்சத்திரமும் இணைந்து வருவது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்புங்க. இந்த நாள்ல சிவனையும் முருகப்பெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் வராகி அம்மனையும் வழிபாடு செய்வது சிறப்பான பலனை நமக்கு கொடுக்குங்க. ஜூலை 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால காலையில 10:30லேருந்து 12 வரையிலான நேரம் ராகு கால நேரம். அந்த ராகு கால நேரத்துல சிவ வழிபாடு செய்வதை தவிர்த்துட்டு 4:20 மணிக்குள்ள நீங்க வந்து இந்த சிவ வழிபாடு செஞ்சுக்கலாங்க. கோவிலுக்கு போக முடியறவங்க கோவிலில் போயிட்டு வழிபாடு செஞ்சுக்கலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க இந்த முறையிலே வீட்டிலேயே எளிமையாக நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாங்க. சிவனுக்கு வில்வ இலை இன்னைக்கு சமர்ப்பிப்பது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. எங்கிட்ட வில்வ இலையும் இருக்கு. வில்வ இலையால சிவபெருமானுக்கு அர்ச்சனையும் பண்ணிக்க போறேங்க. அதோட ஒரு சிறப்பான ஒரு மந்திரமும் சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வழிபடுறதுனால திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கூடும். திருமணமாகாத பெண்களுக்கு சீக்கிரத்திலேயே நல்ல கணவர் வந்து அவங்களுக்கு அமைவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த மந்திரம் என்னன்னா, கிருபா சமுத்திர ஸ்ரீமுகம் திரிநேத்திரம் ஜடாதரம் பார்வதி வாமபாகம் சதாசிவம் ருக்ரமனந்த ரூபம் சிதம்பர நேசம் திருத்தி பாவயாமி. இந்த மந்திரங்க ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது கீழே ஒரு மனை பலகையோ இல்லை ஒரு மனையோ போட்டு, இல்லைன்னு நீங்கள் பாய் வச்சுறீங்க அப்படின்னா அந்த பாய் போட்டு உக்காந்துட்டு நீங்கள் வடக்கு பார்த்தா மாதிரி உக்காந்துக்கிறது ரொம்ப சிறப்புங்க. வடக்கு பார்த்தா மாதிரி உக்காந்துட்டு சிவபெருமானை நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. நீங்கள் இந்த நாளில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சிவபெருமானுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கை அமையுங்க. திருமணமாகாத பெண்கள் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வரும்போது சீக்கிரத்திலேயே வந்து இந்த உங்களுக்கு வந்து நல்ல கணவர் அமைவாங்க. கல்யாணமான பெண்கள் இந்த மந்திரத்தை சொல்லும்போது மாங்கல்ய பலம் கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேலையில் சொல்லலாம். 3 வேலையில் சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஒன்று பிரம்ம முகூர்த்த வேலையில் சொல்லலாம், ஒரு 5 தரம் சொல்லலாம். உச்சி பொழுது அப்படின்னு சொல்லுகிற 12லேருந்து 1 மணிக்குள்ள ஒரு 5 தரம் சொல்லலாம். மாலை நேரத்தில் 6லேருந்து 7 மணிக்குள்ள இந்த மந்திரத்தை ஒரு 5 தரம் சொல்லலாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க 3 தரம் சொல்லுங்க. வாய்ப்பு இல்லாதவங்க மாலை ஒரு தரமாவது சொல்லலாங்க. மதியம் சொல்ல முடிஞ்சால் சொல்லலாம், இல்லை மாலை நேரத்துலையாவது இந்த மந்திரத்தை ஒரே ஒரு தரம் சொல்லி சிவபெருமானை மனசார நீங்கள் நினைக்கும் போது சிவபெருமான் திருவண்ணாமலையில் போய் நீங்கள் வழிபட்ட பலனும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ வந்து வில்வ இலைகளாலையும் நான் வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டேங்க. ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்ற மந்திரத்தையும் அதோட இந்த கிருபா சமுத்திர ஸ்ரீமுகம் திரிநேத்திரம் ஜடாதரம் பார்வதி வாமபாகம் சதாசிவம் ருக்ரமனந்த ரூபம் சிதம்பரநேசம் திருத்தி பாவையாமி அப்படின்ற மந்திரத்தையும் சொல்லி நான் வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டேங்க. அர்ச்சனை பண்ணிட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு என்னுடைய பூஜையை வந்து காலையில் சுக்கிர ஓரைக்குள்ளே 6 to 7க்குள்ளே இந்த பூஜை வழிபாடெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேங்க. நான் எப்போ ஆரம்பித்தேன் அப்படின்னா கரெக்டாக மணி 4:30 மணிக்கு ஆரம்பித்தேங்க. பூஜை முடிகிறதுக்கு எனக்கு 7 மணி ஆயிடுச்சுங்க. ஆனாலும் இந்த டைமிங் வந்து எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமான டைமிங்காக அமைஞ்சது அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கடவுள் நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றுறார். இல்லை வந்து கால தாமதமாக கூட ஆகலாம். இருந்தாலும் நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய இந்த நேரம் எனக்கு ரொம்ப பிடிச்ச நேரமாக அமைஞ்சதுனால இதை தொடர்ந்து நான் செஞ்சுக்கிட்டே வரேங்க. இப்போ நெய்வேத்தியம் பாலும் மாம்பழம் தாங்க வச்சுருக்கிறேன். நெய்வேத்தியத்தை வச்சு என்னுடைய பூஜை வந்து நான் நிறைவு செஞ்சுக்கிட்டேங்க. வந்து காலையில் செய்த வழிபாடு வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் நான் வழிபாடு செஞ்சுப்பேன். ஏன்னா ஆஷாட நவராத்திரி இருக்குது. அது இல்லாமல் தொடர்ந்து முப்பெரும் தெய்வங்களை வீட்டுக்கு வரவேற்பதற்கான தீபத்தையும் நான் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரேன். அப்படின்றதுனால மாலை நேரத்தில் மகாலட்சுமி தாயாருக்கும் வராகி அன்னை வழிபாடும் மாலை நேரத்தில் செஞ்சுப்பேங்க. இப்போ இந்த மேடையில் வச்சிருக்கிற இந்த சாமி ஃபோட்டோ சிலைகளெல்லாம் எப்போ எடுத்து நீங்கள் மேடையில் வைப்பீங்க? இப்போ கீழே இறக்கி வச்சு பூஜை செஞ்சுருக்கேன் இல்லைங்களா, இது எப்போ எடுத்து நீங்கள் மேலே வைப்பீங்க அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட இந்த தீபம் கீழே வந்து சுக்கிர தீபம் ஏற்றி வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா, வந்து தானாக குளிர வரைக்கும் நான் காத்திருந்துட்டு அதுக்கப்புறமா எடுத்து அவங்கவுங்கள எங்கே நான் மேடையில் வச்சுருந்தேனோ அங்கே எடுத்து வச்சிருவேங்க. மாலை நேரத்தில் வழிபாடு செய்யும்போது எந்தெந்த தெய்வங்களுக்கு நம்ம அர்ச்சனை பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த தெய்வங்களை கீழே எடுத்து வச்சு பூஜை பண்ணிட்டு உடனே எடுத்து மேலே வைக்காம கொஞ்ச நேரம் அட்லீஸ்ட் ஒரு அரை மணிலேருந்து 1 மணி நேரமாவது நம்ம மேடையிலே வச்சிருக்கணுங்க. நாம் ஏற்றி வச்சிருக்கிற தீபம் தானாக குளிர்ற வரைக்கும் கீழே வச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்கள மெதுவாக அழகாக எடுத்து மேலே எடுத்து வச்சிடலாங்க. இன்றைக்கி என்னுடைய வழிபாடு எப்படி இருந்தது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவங்க தம்பதி சமேதரராக பெருமாளையும் மகாலட்சுமி தாயார், முருகரும் வேலும், சிவபெருமானும் நந்தி பகவானும், விநாயக பெருமான், வராகியம்மன், இப்படி எல்லா தெய்வங்களும் ஒரு சேர ஒன்றா வச்சு இந்த வழிபாடு செஞ்சது மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருந்ததுங்க. இப்போ வராகி அன்னைக்கு வந்து நெய்வேத்தியமாக பால் கொடுத்துக்கிறேங்க.
சில டைமில் வந்து டக்குன்னு எடுத்துப்பாங்க, சில டைமில் வந்து கொஞ்சம் நேரமாகுங்க. அது அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்து தான். ஒரு சிலர் சொல்கிறாங்க இது எந்த அளவுக்கு உண்மை நம்ப முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுள் இருக்கிறது உண்மை அப்படின்னா அவங்க எடுத்துக்கிறதும் உண்மைதாங்க. ஏன்னா வராகி அம்மன் விஷயத்தில் யாருமே வந்து பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்றதும், அவங்க வந்து உக்கரமான தெய்வம்னா யாருக்கு உக்கரம் அப்படின்னா தப்பு செய்கிறவங்களுக்கு, பொய் சொல்கிறவங்களுக்கு உக்கரமான தெய்வம். அவங்க எடுத்துக்கிறது உண்மைதாங்க. ஆனால் அந்த பால் தட்டில் இருக்கிறதும் உண்மைதான். கீழே வந்து தட்டில் அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்குங்க. உடனே எடுத்து பார்க்கலாமா, அவங்க குடிச்சிருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உடனே எல்லாம் நம்ம சிலையை எடுத்து பார்க்கக்கூடாதுங்க. நம்ம அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி அவங்க உட்கார வச்சிட்டோம் அப்படின்னா பெரும்பாலும் நம்ம வந்து அவங்கள தொடக்கூடாதுங்க. ஒரு 1 மணிலேருந்து 2 மணி வரையும் தொடாமல் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்கள தொட்டு எடுத்து மேலே வைக்கணுங்க. இப்படி தான் இன்றைக்கி என்னுடைய வழிபாடு நடந்து முடிஞ்சதுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் என்னுடைய பூஜை முறை பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.